எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார், வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை அழிக்க திட்டமிட்டார்களோ, நீங்கள் பயந்து கொண்டு இருக்கீங்களா? இந்த காரியம் இனி எப்படி நடக்கும்? இந்த மனிதன் குறுக்கிட்டுட்டானே, இந்த சூழலை வந்து நம்மளை வேதனைப்படுத்திட்டு, இந்த வியாதி உள்ளே வந்து நம்மளை வேதனைப்படுத்திட்டு, இந்த பிரச்சனைகள் இந்த பாடுகள் எழும்பி நம்மளை அழிக்க வருகிறதே, நம்ம குடும்பமும் நாமும் இதில் தப்பித்து கொள்வோமோ? கலங்கி நிற்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் பரிசுத்த ஆவி அந்த வார்த்தையோடு கூட இடைப்படுகிறார். கர்த்தர் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். விசுவாசிங்க தேவ பிள்ளைகளே இந்த வார்த்தையை. கர்த்தரும் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு எடுப்பார். அந்த பொல்லாத மக்களுடைய கைக்கு மீட்டு எடுப்பார். அவர் தான் பாருங்க உங்களுக்கு ரத்தத்தை சிந்தினார். அவர் கல்வாரிக்கு போனார், வாலி ரத்தத்தை சிந்தினார். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் சிந்தினார். ஹல்லேலூயா. அவருடைய எலும்புகளை முறிக்க வேண்டும் என்று சொல்லி போர்ச்சவர் வரும் பொழுது அவர் மரித்து போய்விட்டார். ஆனால் அவனுக்கு ஒரு வெறியை பாருங்க, மீண்டுமா என்ன செஞ்சானா, விழாவில் குத்துனானா, கடைசி சொட்டு ரத்தமும் நீர் வெளியே வந்தது. யாருக்காக? நாம் செய்த பாவத்துக்காக, அக்கிரமத்துக்காக அவர் நொறுக்கப்பட்டார். சமாதானத்தை உண்டு போடும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நம்மளை பாதுகாக்கிறார், நம்மளை இரக்கங்களால் அவர் முடி சூட்டுகிறார். ஹல்லேலூயா. கலங்கி கொடுக்கிற தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு எடுப்பார். அவர்களுக்கு வியாதியில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். அதில் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிறனே, இந்த வியாதியில், இந்த கடனில், இந்த பொல்லாத மனிதன் ஒவ்வொரு நாளும் என்னை பாடுபடுத்துகிறானே, வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இல்லையே, வியாபாரத்தில் நிம்மதி இல்லையே, அக்கம் பக்கத்தில் நிம்மதி இல்லையே, செத்து செத்து நான் பிழைக்கிறேனே, இனி என் குடும்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்க தெய்வ பிள்ளை, உங்களை பார்த்தா கர்த்தர் சொல்ல, உன் பிராணி அழிவுக்கு மீட்டு எடுப்பேன், உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டுவேன். எவ்வளோ அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. பிராண அழிவுக்குள்ள விலக்கி மீட்டு எடுப்பா. அது மாத்திரமல்ல, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உங்களை முடிசூட்டுவாராம்.
அல்லேலூயா. சங்கீதம் 104:17 கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அவருடைய கிருபை பாருங்க, அவருடைய பயந்தவர்கள் மேலும், ஆமே, அவருடைய பிள்ளைகள் மேலே. அல்லேலூயா. என்னைக்கு உங்கள் மேலே, உங்கள் பிள்ளைகள் மேலே, உங்கள் சந்ததி மேலே. அல்லேலூயா. அவருடைய நீதி அவர் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலே அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. அன்னைக்கு பயந்து கொண்டிருக்கிற அந்த மனிதனை குறித்து இனி பயப்படாதங்க. கர்த்தர் உங்களை மீட்டு எடுப்பார். கர்த்தர் கிருபையினால் இவர்களை முடி சூட்டுவார். குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. ஹலோ, இவ்வளோ பெரிய குற்றம் செஞ்சிருக்கிறேனே, எனக்கு ஒரு மன்னிப்பு உண்டா? மன்னிப்பு உண்டு தேவ பிள்ளை உனக்கு. ஹலோ, இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அந்த பாவத்தை மன்னிப்பார். ஆமென். ரத்தம் உங்களை கழுவும், பிராணி அழிவுக்கு மீட்டு எடுக்கும், கிருபையினாலும் இரக்கங்களை முடி சூட்டுவார். ரீ வக்கரவ சந்தலதி கதூரி வைக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 104 பாருங்க, 1ல இருந்து வாசிக்கும் போது, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுவதுமே அவரை துதி. நல்லா துதிங்க, நல்லா பாடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை பாடி துதிக்கும் போது பாருங்க, அதில் அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. எவ்வளவோ அற்புதங்களை செய்தார், இன்னும் செய்ய போகிறார். அதை என்ன செய்யக்கூடாது? செய்த நன்மைகளை என்ன செய்யக்கூடாதான், ஒரு நாள் மறக்கக்கூடாதான் பாருங்க. அப்படி நம்ம பாடி பாடி துதிக்கும் பொழுது ஹல்லேலூயா, அவர் அக்கிரமங்கள்லாம் என்ன செய்றாராம், மன்னிக்கிறாராம், நோய்களை குணமாக்குறாராம், அழிவுக்கு விலக்கி மீட்கிறாரு பாருங்க. நன்மையினால உன் வாயை திருப்தியாக்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் பாருங்க, எப்போ பார்த்தாலும் பாருங்க பாடிக்கிட்டே இருக்கணும், வசனம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் பாருங்க. பிசாசு வந்து பார்க்கும் பொழுது, பொல்லாத மனிதர்கள் பிசாசுகளை ஏவி அனுப்பும் பொழுதும், பாடு பிரச்சனை உன் துன்பம் துயரம் வரும் பொழுது நம்ம பாடிக்கிட்டே இருக்கும்போது, வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஹல்லேலூயா, ஹல்ல அந்த அழிவுக்கு அவர் நினைச்சார், விலக்கி மீட்டு எடுப்பார் பாருங்க. நன்மையினால உன் வாயை திருப்தியாக்குவார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஹல்லேலூயா. அன்னைக்கு வியாதி வந்து பிரச்சனை பாடு வந்து பாருங்க, பலனை இழந்து தத்தளித்து கொண்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கழுகு சமானமாக வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. திரும்ப ஹல்லேலூயா, திரும்ப வாழ வயது எப்படி நீங்கள் முன் நாட்கள் இருந்தீங்களோ அந்த வயது போல என்ன செய்யுமா கர்த்தர் ஆற்றுவாராம், ஆக்குவாராம் பாருங்க. ஹல்லேலூயா. பூமிக்கு வானத்துக்கு எவ்வளோ உயரமோ பாருங்க, பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமாக இருக்குது, அவருக்கு பயப்படல, அவ்வளவு கிருபை வச்சிருக்காராம் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த கிருபை எங்கள் மேலே ஊற்ற போகிறார். உங்கள் பிராண அழிவுக்கு விலக்கி மீட்டது மாத்திரமல்ல, உங்களுக்கு கிருபை இறக்கம் அவர் முடி சூட்டுகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் பார்க்கும் பொழுது சங்கீதம் 107:20 பாருங்க. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ அழிவுகள் புத்தனை பொல்லாத பிசாசுகள் போராடிக்கிட்டு இருக்கலாம். இன்றைக்கி அந்த அழிவுகளை அவர் என்ன செய்வார்? அவங்களை தப்பு வைக்க போகிறார். வார்த்தையை அனுப்பி தப்பு வைப்பார். அதை தான் பாருங்கள், தேவ வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், பாடல் பாடிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், வசனத்தை அனுப்பி குணமாக்குவாராம். இன்னைக்கு உங்கள் வீட்டுக்குள்ள வசனத்தை அனுப்புவா. நீ போகிற வர்ற இடமெல்லாம் வசனத்தை அனுப்பு. அதுதான் நீ வசனம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு வராது. கர்த்தரை மீட்டு எடுப்பார். என்ன குழியாக இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் அழிவுக்கு விலக்கி மீட்டு எடுக்கிறார். சபலதர கதூரு வீக்கிறவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய். ஆமென். தூதர் சேனையில் இறங்கும். ஆமென். சிலுவையின் வெற்றி யாவும் சொந்தமாக என்ன செய்யும்? வந்து சேரும். பாருங்க, சிலுவையின் வெற்றி, சிலுவையில் சம்பாதித்த சமாதானம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆமென், எல்லாம் பாருங்க இறங்கி வரும். அதான் பாருங்க கிருபை இறக்கம் முடி சூட்டுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையினால் இறங்க முடி சூட்ட போகிறார். அழிவுக்கு உங்களை விலக்கி எடுக்க போகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா, குனிந்து தூக்கி நீரே, பெரியவனாக்கி நீரே, உமது காருண்யத்தால். செபிங்க தேவப்பிள்ளை, இரவும் பகலும் செபிங்க. நேரம் இல்லைன்னு சொல்ல, நேரத்தை ஒதுக்கி நீங்கள் செபிங்க. எத்தனை பாடு, எத்தனை துன்பங்களோடு இருக்கீங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு கொண்டு வந்து வைங்க. உங்களுடைய செபங்களை ஆண்டவர் சமூகத்துக்கு கொண்டு வாங்க. மனுஷங்கிட்ட கொண்டு போகிறதுல பிரயோஜனமே இல்லை பாருங்க. நல்ல மனுஷங்க எல்லாம் கேட்டுக்கிடுவாங்க. கேட்டு பாருங்க, நம்மளை கேவலமாக பேசுவாங்க. அல்ல நம்ம நிலைமையை பார்த்தா கேவலமாக பேசுவாங்க பாருங்க. ஆனால் ஆண்டவர் சமூகத்து வாங்க தெய்வ பிள்ளைகளை. அல்லேலூயா. மன்னிக்கிற விழுந்து கிடங்க. இயேசுவே, இந்த பொல்லாத மனிதன் வருகிறானே, எழும்பி திட்டமிடுறானே, ஆமாம் அழிக்க திட்டமிட்டான். அவங்க அப்படியே இருக்கல பாருங்கள். பாஸ்டிங் அடிக்கடி அதான் சொல்லிக்கிட்டே உங்களுக்கு இருக்கிறேன் பாருங்கள். பாஸ்டிங் போட்டு 3 நாள் செபித்தாங்க, காரியம் மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் பிராண அழிவுக்கு விலக்கி மீட்டு எடுப்பார்.
நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அல்ல கிருபை இரக்கம் பாருங்க. மனுஷங்க உங்களுக்கு இரக்கம் காட்டலல்ல, தேவன் உங்களுக்கு இரக்கம் காட்ட போகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு 1000 ரூபாய்க்கு, அல்ல ஒரு 2000 ரூபாய்க்கு, ஒரு 10,000க்கு, ஒரு சாப்பாட்டுக்கு, ஒரு கடன் பிரச்சனை மாற என் சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லி நீ கேட்டீங்க. உங்களுக்கு யாருமே உதவி செய்யலையா? அல்ல ஆஸ்பத்திரிக்கு போகணும், எனக்கு பணம் இல்லை, என் பிள்ளை பீஸ் கட்ட பணம் இல்லை. அல்லேலூயா. இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு எனக்கு பணமேன்னு சொல்லி, ஆமே, நீங்கள் மனுஷர்கிட்ட கேட்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு தராமல் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு ஒரு இரக்கம் உங்களுக்கு வைக்க போகிறார். அந்த கிருபை, அந்த இரக்கம் அதில் முடி சூட்ட போகிறார். விசுவாசிங்க தேவ பிள்ளைகளே, அவர் பிராண அழிவுக்கு மீட்டு எடுக்க போகிறார். அது மாத்திரமல்ல, எனக்கு ஒரு கிருபை மேலே கிருபை. வானத்துக்கு பூமி எவ்வளோ தூரம் அவ்வளவு கிருபை பாருங்க. மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் பாவத்தில் விடுதலை. சபல தர கத்தூரிபி கரபா. சங்கீதம் 103:12 மேற்கு கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடிக்கடி அந்த வார்த்தை சொல்லும் பாருங்க. எனக்கு வேணுப்பா, வானத்துக்கு பூமிக்கு வானம் எவ்வளோ தூரமாக இருக்கிறதோ அவ்வளவு கிருபை எனக்கு தாங்கப்பா. அது மாத்திரம் மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் பாவங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. நான் செய்த பாவம் என் பிள்ளைகளை தொடக்கூடாதுப்பா. ஆமென். கணவன் செய்த பாவம் என் பிள்ளைகளை தொடக்கூடாது. அப்படிதான் அனுசம் செபிப்போம் பாருங்க போய். அந்த கிருபை என்ன செய்யும்? நம்மளை மாத்திரமல்ல, நம்ம குடும்பங்களையும் நம்ம சந்ததிகளையும் என்ன செய்யும்? காப்பாற்றும். அல்லேலூயா, அல்லேலூயா. அழிவுக்கு விலக்கி மீட்டு எடுப்பா. ரீபாக்கரபா ஷபலதர கத்து ரிபிக்கரபா. அது மாத்திரம் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது பாருங்க, அல்லேலூயா, அந்த கிருபை பிள்ளைகள் மேலே, பிள்ளைகள் பிள்ளைகள் மேலே என்ன செய்கிறாராம்? அவர் ஊற்றுகிறார் பாருங்க. அதுக்கு தான் பாருங்க, நம்ம பெற்றோராகி நம்ம பரிசுத்தமாய் வாழணும். தேவனுக்கு பிரியமாய் வாழும் பொழுது பிள்ளைகளை எப்படியாவது பாருங்க அதுக்குள்ளே கொண்டு வந்துடுவார். அல்லேலூயா. நான் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்பேன்னு சொன்ன யோசுவா போல கர்த்தரை மீட்டு எடுப்பா. பிள்ளை ரட்சிக்கப்படலையே, என் பிள்ளை இப்படி மோசமாக இருக்கே, கணவன் இப்படி, மனைவி இப்படி, கர்த்தரை மீட்டு எடுப்பார். அந்த குழியும் தூக்கி எடுப்பார். அது மாத்திரமல்ல, கிருபையினால் இறக்கல முடி சூட்டுவார். தீபாக்கரபா சந்தல தி கத்தூ ரிபிக்கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சம நித்தமும் தேடுங்கள். சபல தர கத்தூ ரிபிக்கரபா. என் ஜெப நேரம் அதிகமாகுதே, என் துதி நேரம் அதிகமாகுதே, அது அக்கினியாய் மாற போகுதே, வாழ்க்கை புள்ள மாற போகுதே, மாற போகுதே. அல்லேலூயா. இயேசுவின் வல்லமையால் மாற போகுது, என் நெருக்கமெல்லாம் மாற போகுது. அது விசுவாச அறிக்கையோடு இந்த பாடலை பாடுங்க தேவ பிள்ளைகளை. என் ஜெப நேரம் அதிகமாக போகுது, என் துதி நேரம் அதிகமாக போகுது, நான் அக்கினியாய் மாற போகிறேன், என் வாழ்க்கை வல்லமையாய் மாறப்போகுது, என் கவலை மாறுது, என் கண்ணீர் மாறுது, என் அழுகை மாறுது, அது ஆனந்தமாய் மாறுது.
அலை நெருக்கமெல்லாம் மாறப்போகுது, விசாலமாய் மாறப்போகுது. ஹல்லேலூயா. இயேசுவின் வல்லமையால் உங்களுக்கு அதிசயம் நடக்கும், உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இன்று இரவு ஆமென் ஜெபிக்க மறந்துடாதங்க, துதிக்க மறந்துடாதங்க, வேதத்தை வாசிக்க மறந்துடாதங்க, குடும்பம் பண்ணுறதை மறந்துடாதங்க. ஆமென். தேவனோடு சஞ்சரிக்கிறத மறந்துடாதங்க. அம்மோ மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் பறக்கிறேன். உங்களோட அபிஷேகத்தை கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க தேவ பிள்ளைகளை. ஆமென். பாடி பாடி துதிங்க, செபிங்க. இந்த நாளில் கர்த்தர் பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடி சூட்ட பார்க்குறார். ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே இன்னைக்கு தகப்பனே பொல்லாத மல் திட்டப்பட்டு காரியங்களை அழிந்து போகட்டும். அவன் பயந்து கொண்டு இருக்கிறாங்க இசப்பா, இது என்ன ஆகுமோ, இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி ஆண்டவரே இன்னைக்கு கிருபையினால் இரக்கத்தினாலும் முடி சூட்டிருங்கப்பா. இப்படியே பிராண அழிவுக்கு விலக்கி மீட்டுருங்க. அது என்ன அழிவாக இருந்தாலும் விலக்கி மீட்டு எடுத்துருங்க இசப்பா. தண்ணீர்லாத குழியில் கிடக்கிற உடைய பிள்ளைகளை உடற்படி ரத்தத்தினால மீட்டு எடுப்பேன்னு சொன்னீரப்பா, மீட்டு எடுத்துருங்க இசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டு. அருக்கார ஊஷபால தாராக்கா தூர் ருபிக்கு அக்கினி அக்கினி இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும், உங்க வல்லமை இறங்கட்டும். ரிபா லபா ரபா ஷபா லபா திகா தூ ரிபி கரபா. ஹல்லேலூயா. அக்கினியாக்கும் என்னை அக்கினியாக்கும், எலியாவை போலே அக்கினியாக்கும், பயன்படுத்தும் என்னை பயன்படுத்தும், ஒரு அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்தும். அக்கினி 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் காப்பாத்துங்கப்பா, காப்பாத்துங்க. பிராண அழிவுக்கு மீட்டு எடுங்க ஏசப்பா. ஆமை திட்டமிட்ட எல்லா காரியங்களையும் சபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். உங்களுடைய பிள்ளைக்கு விரோதம் உருவாக்கப்படும் ஆயுதம் வைக்காமலே போகட்டும். நீ கிருபை அனுப்பும், இரக்கங்களை கொடும், முடி சூட்டுங்க. அப்படி குடும்பங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக்கொள்ளும். அக்கினி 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 வல்லமை இறங்கட்டும். எல்லா வியாதி எரியட்டும், பியை எரியட்டும், மந்திரதந்திரம் எரியட்டும். வீட்டில் போராடுற சகல சர்ப்பத்தின் வல்லமை இயேசுவின் நாமத்தினால் செயலிழந்து போகட்டும். குற்றங்களை மன்னிங்க, பாவங்களை மன்னிங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க இயேசப்பா. இப்படி வல்லமை வல்லமை இறங்கட்டும். இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க எல்லார் மேலேயும் ரத்தத்தை அள்ளி தெளிக்கிறப்பா. பரிசுத்த ரத்தம் பரிசுத்தப்படுத்தட்டும். ஒரு ஜெப ஆவி ஊற்றி செபிக்க வைங்க இயேசப்பா. நன்றி பண்ணிக்கு இரவு பிராண அழிவுக்கு விலக்கி மீட்டு எடுப்பீராக.
கேன்சர் வியாதி மறையட்டும், கிட்னி பிரச்சனை மறையட்டுப்பா, காட்டில் பிரச்சனை மறையட்டுப்பா. ஆவி ஆத்ம சரீரத்தில் எல்லா தகப்பனே சவாலாக போராடுக எல்லா ஆவி எரிஞ்சு போகட்டும். குடும்பத்து உரமே செயல்பட வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஜெபிக்க வைங்க. உங்கள் குடும்பம் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சிக்கப்படட்டும். அல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும். அல்ல பிள்ளை நிமித்தமாக எனக்கு சமாதானமே இல்லை கலங்குற பிள்ளைக்கு சமாதானத்தை கொடுங்கப்பா, ரட்சிங்கப்பா. அல்ல வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும். அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 அக்கினி. மாம்சமணி யாவர் மேல் ஆவி ஊற்று ஊற்று. எல்லா சபைகளில் அக்கினியை ஊற்று, குடும்பங்கள் அக்கினியை ஊற்று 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 ஊற்று. ஜெபாவி ஊற்று ஊற்று. ஜெபிக்க வைங்க. ஊழிஞ்சிற பிள்ளைகள் மேல் அக்கினியை ஊற்று. அக்கினி சுவாலையை பயன்படுத்தும் ஏசப்பா. கடன் கட்டுகள் உடையட்டும், மாந்திர கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால். தூக்கமே இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா. சமாதானமே இல்லாமல் இருக்க சமாதானத்தை கொடுங்கப்பா. நீ கிருபையினால் இரக்கங்களால் முடிசூட்டி உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஜெபத்தை நீ கேட்டதுக்காக நன்றி ஏசப்பா. பிள்ளைகளோடு இடைப்படும் இடைப்படும், நீர் பேசும். உம்முடைய காருணை பெரியவர்களாய் மாற்றட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.